வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல முளைக்கீரை பூண்டு போட்டு கடையலாம். நான் அதுக்காக ஒரு கீரை கடையிற சட்டியில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பத்து பதினஞ்சு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம் மூடி போட்டு. இப்போ இந்த பூண்டெல்லாம் வெந்துடுச்சு. இது கூட ஒரு கட்டு முளைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கீரையை வேக வச்சுக்கலாம். கீரைலாம் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், டைம் எடுக்காது. இப்போ கீரை வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கீரை. இப்போ இந்த மாதிரி கீரையெல்லாம் வேக வச்ச பிறகு இதுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். நான் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போ இந்த கீரையை தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போதும். கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரியட்டோன்னு தாளித்து கீரையில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம கீரை கடையிற மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா நைஸாக மசிஞ்சிரும். இந்த மாதிரி சட்டியிலே கடைஞ்சால் நல்லா நைஸாக மசிஞ்சு வந்துடும். மிக்சிலெல்லாம் போடணுன்னு அவசியம் இல்லை. இப்படி கடைஞ்சாலே கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி வர்றதெல்லாம் வெயில் நாளுங்கிறதுனால அடிக்கடி கீரை செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த கீரை நல்லா பூண்டு ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.